அப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கிற போது என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் ரொம்ப கஷ்டமாயிருது. வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு வழியே இல்லாத ஒரு சூழலுக்கு வந்து வீடு வந்து வந்துருது. இருந்தாலும் கூட இவரும் இவருடைய மனைவியும் சேர்ந்து ஒரு வயலுக்கு போய் அந்த வயல்ல களை பறிக்கிறாங்க. களை பறித்த பிறகு அங்கு கொடுத்த அரிசியை செந்நெல்ல கொண்டு வந்து வீட்டில் அரிசியாக்கி அதை சோறாக்கி இவருடைய மனைவி கிட்ட துவையலுக்கு என்ன பண்றதுன்னு கேட்கிறாரு. அப்ப துவையலுக்கு பக்கத்து நிலத்துல விளைந்த செங்கீரைகளை எல்லாம் பறிச்சு கொண்டு வந்து அதை வந்து துவையலாக்கி மாவடு வந்து இவருக்கு கிடைக்குது. அதை வந்து இறைவனுக்கு உணவாக மாற்றி கொண்டு வரார். அப்படி கொண்டு வருகிற போது ஒரு கூடையில இந்த உணவுப் பொருளை எல்லாம் வைத்து கொண்டு ஒரு வயல் வழியா நடந்து வராரு. நடந்து வர வழியில இவருடைய மனைவியும் சேர்ந்து வராங்க. அவங்களுடைய மனைவி கையில என்ன இருக்குன்னா பஞ்சகவ்யம் அப்படி இருக்கு. இந்த பஞ்சகவ்யத்தை வந்து என்ன பண்ணுவாங்க, எம்பெருமானுக்கு முதலிலேயே கொண்டு சென்று அபிஷேகம் செய்து அதன் பிறகு இவர் கொண்டு சென்ற இந்த செந்நெல் அரிசியையும் கீரை துவையலையும் மாவடையும் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கைங்கரியம் வந்து செய்வதனால இந்த பஞ்சகவ்யத்தை எடுத்துக்கொண்டு போறார்.